அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போஸ்ட்டுக்கு இத்தனை பேர் போட்டியா, நகராட்சி தேர்வை பற்றிய தெரியாத விஷயங்கள். ஸோ இதுதான் நம்மளோட டைட்டில். ஸோ இதில் என்னென்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த துறையில எவ்வளோ பணியிடங்கள், ஸோ அதெல்லாம் யா எந்தெந்த போஸ்ட்டுக்கு யார் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க, இன்டர்வியூக்கு எவ்வளோ ரேஷியோவில் கூப்பிடுவாங்க, ரிசல்ட் எப்போ வரும், கட் ஆஃப் அனாலிசிஸ் எப்போ வரும். ஸோ இந்த மாதிரி சைமல்டேனியஸாக இந்த கொஸ்டின் தான் நம்ம இதில் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா வீடியோஸுமே போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கட் ஆஃப் அனாலிசிஸ் மட்டும்தான் வரல. உங்களுக்கு ரிசல்ட் தராமல் எப்படி சார் இன்டர்வியூக்கு என்ன ரேஷியோன்னு சொல்லுவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அது நான் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் அதையும் சொல்கிறேன். ரிசல்ட் எப்போ வரும்னு சொல்கிறேன். கட் ஆஃப் அனாலிசிஸ் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய ஒரு டேட்டா அனாலிசிஸ் வச்சு கட் ஆஃப் வந்து ஓரளவுக்கு கணிச்சிடலாம். ஆனால் கட் ஆஃப் அனாலிசிஸுக்கு நமக்கு அடுத்த வீடியோ வரும் கண்டிப்பாக. பட் இந்த இதில் வந்து தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கு. தயவு செய்து ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் தயவு செய்து பார்த்துருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ஒரு போஸ்ட்டுக்கு இத்தனை பேர் போட்டியா அப்படின்றதே ஒரு நான் அனலைஸ் பண்றப்ப தான் தெரிஞ்சிச்சு. ஸோ அப்படி அனலைஸ் பண்றப்ப ஆனா நம்ம எல்லா எக்ஸாமையும் கம்பேர் பண்றப்ப பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ல ஓரளவுக்கு போட்டி கம்மி தான். பட் என்ன ஏது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். சரியா? ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் எடுத்துக்குவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எக்ஸாம்ஸ் நடந்துருச்சு. சரியா? இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் எந்தெந்த துறையில எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ். அதாவது இதுல இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, டிபார்ட்மெண்ட் பிரிச்சிருக்காங்க. என்னது டிபார்ட்மெண்ட் பிரிச்சிருக்காங்க, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன கொடுக்க போறாங்க அப்படின்றது தெரியல. அதாவது இந்த நகராட்சி நிர்வாகம்னாலே என்ன அப்படின்றது தெரியணும். சரியா? இப்ப சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க. So D M A, D W A D P, C M W S S P, C G C, D D P. So இதுதான் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ல வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் விடுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த டிடிபியில் வந்து ஒண்ணுமே விடலைங்க. பாருங்க, வேகன்சிஸ் ஃபர்ஸ்ட் விடுறப்ப டிஎம்ஏ டிடபிள்யூடிபி அது மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க ஆக்சுவலா. ஓகேவா? ஸோ இன்னும் நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களை தொகுத்து வழங்குறதா தான் இன்னும் ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னமும் இந்த ஜாப் பர்மனண்டா டெம்பரவரியா இந்த டவுட்டும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து இதுல கொடுத்துருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா டெம்பரவரி அப்படின்றத தான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்க போனதுக்கு அப்புறம் பர்மனண்ட் ஆக சான்ஸ் இருக்கு. ஆனா டெம்பரவரி இங்க கொடுத்ததுலயே அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா எவ்வளவு நாளைக்கு டெம்பரவரி அப்படின்றத கொடுக்கல.
புரியுதா உங்களுக்கு? எத்தனை வருஷத்துக்கு டெம்பரவரி அப்படின்றதையும் அவங்க வந்து கொடுக்கல. ஸோ மேபி பர்மனண்டா இருக்கதா வாய்ப்பு இருக்கு. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் நமக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சிடும். ஸோ யார் அண்ணா யூனிவர்சிட்டி நடத்துனாங்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட் விட்டப்ப பார்த்தீங்கன்னா இந்த மூணு இதுதான் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு டிபார்ட்மெண்ட் அஞ்சு டிபார்ட்மெண்ட்டாக மாறிச்சு. டிஎம்ஏ, டிடபிள்யூஏடிபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎம்டி, இந்த மாதிரி அஞ்சு டிபார்ட்மெண்ட்டாக மாறிச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்களா என்னன்றது தெரியல. இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இதை நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குங்க, கண்டிப்பா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ வீடியோவை தயவு செய்து உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமான விஷயம் இருங்க. டிஎம்ஏ, அதுக்கப்புறம் டிடபிள்யூடிபி, ஸோ அஞ்சு டிபார்ட்மெண்ட்டுங்க. சரியா? இந்த அஞ்சு டிபார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றத கொடுத்துருக்கோம் பாருங்க. ஓகே, ஸோ இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎம்ஏ டிஎம்ஏல ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தொரு வேகன்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடபிள்யூஏடிபியில் தொண்ணூற்றி ஆறு வேகன்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎம்எம் டபிள்யூஎஸ்எஸ்பியில் வந்து இரநூத்தி பதினாறு வேகன்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிசியில் நூற்றி எழுபத்தொரு வேகன்சி, அதுக்கப்புறம் டிடிபியில் முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு வேகன்சி. ஸோ இந்த ஜிசிசினா என்ன, டிஎம்இனா என்ன, இந்த பற்றின ஒரு புரிதல் யாருக்குமே இருக்காது. இதை பத்தின புரிதல் யாருக்குமே இருக்காது. ஆனால் அவங்க கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றிலாம் அனலைசிஸ் பண்ணியிருக்கீங்களாங்க? இந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றிலாம் அனலைஸ் பண்ணீங்கன்னா என்னென்ன அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த அஞ்சு டிபார்ட்மெண்ட்ல தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேகன்சிஸ்ன்றது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ராக்சிமேட்டாக தான் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான போஸ்டிங் போகிறப்ப வேணா வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, இப்போ இங்க இருக்கு பாருங்க, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, அதாவது இது என்னன்னு பாத்தீங்கன்னா டிஎம்ஏ. இதான் என்னன்னு பாத்தீங்கன்னா டிஎம்ஏ, டைரக்ட் ஆஃப், அதாவது என்ன கொடுத்திருக்காங்க, டைரக்டரேட் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன். இதை நீங்க வெப்சைட்டை போட்டீங்கன்னா இப்படிதான் வரும். சரிங்களா? ஸோ இதோட குறிக்கோள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நகர்ப்புறங்களின் வளர்ச்சி மற்றும் அனைத்து பகுதிகளுக்கும் நீர் விநியோகத்தை உறுதி செய்யும் பொறுப்பு இத்துறைக்கு உள்ளது. கார்பரேஷன், நகராட்சிகள், டவுன் பஞ்சாயத்துகள், ஸோ எல்லாத்தையுமே உள்ளடக்கியதாக இருக்கும். அதுல இருக்கக்கூடிய துணை பிரிவுகள் இருக்கு பாருங்க. அதுல இருக்கக்கூடிய துணை பிரிவுகள் first one Greater Chennai Corporation. First one என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Greater Chennai Corporation. Greater Chennai Corporation இது பாத்தீங்களா? ஸோ இதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிசிசி. இதுதான் என்னது, ஜிசிசி. சென்னையில நிர்வாகம் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடு, வரி விதிப்பு, அதோட வேலை தான் ஜிசிசி பண்றது. சரிங்களா? சென்னையில. அதே மாதிரி என்ன பாத்தீங்கன்னா டிஎம்ஏ, முனிசிபல் நிர்வாக இயக்குநரகம், அதான் டிஎம்ஏ, நிர்வாகம் உள்கட்டமைப்பு மேம்பாடு, நகராட்சிகள் மற்றும் பிற மாநகராட்சிகளில் வரி விதிப்பு. சரியா? அதாவது இந்த டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாமே டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்க்கு கீழே தான் வருது. தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் துறை, ஜிசிசி, டிஎம்இ. அடுத்து பாத்தீங்கன்னா டிடிபி, டவுன் பஞ்சாயத்துகளின் இயக்குநரகம். இது வந்து எதுக்குன்னா நிர்வாகம், உள்கட்டமைப்பு மேம்பாடு, வருவாய், குடிநீர் வழங்கல் மற்றும் நகர பஞ்சாயத்துகளின் சுகாதாரம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பி, சென்னை பெருநகர நீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் வாரியம். சென்னையில நீர் வழங்கல் மற்றும் சுகாதாரத்துக்கு தான் சிஎம்ஏடபிள்யூ. அடுத்து டிடபிள்யூஏடி, தமிழ்நாடு நீர் வழங்கல் மற்றும் வடிகால் வாரியம். ஸோ இந்த ஐந்து டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் நம்ம இதுல கொடுத்துருக்காங்க. பாத்தீங்களா, இந்த அஞ்சு டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் ஓவராலா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு விஷயம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன டேட்டா சொல்ல போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வேகன்சிஸ். வேகன்சிஸ்ல பார்த்தீங்கன்னா மொதல் ஏழு போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓவராலா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட். அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு மொத்தமா எவ்வளவு வேகன்சிஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதையும் சேர்த்து இதையும் சேர்த்து இதெல்லாம் வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன்ல இருக்கக்கூடியது. மொத்தம் எத்தனை வேகன்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. எவ்வளவு வேகன்சிங்க? எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு வேகன்சிஸ். சரியா, ஓவராலா வந்து எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு வேகன்சிஸ். ஸோ இந்த ஒன்பதுல இருந்து கீழே இருக்கக்கூடிய பதினாறு, ஒன்பதுல இருந்து கீழே இருக்கக்கூடிய பதினஞ்சு. ஃபர்ஸ்ட் வந்து இது டிப்ளமோ ஸ்டாண்டர்டு. இது டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கு பார்த்தீங்கன்னா ஓவராலா வந்து மொத்தமா ஆயிரத்தி முந்நூத்தி நாற்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் இது என்னது முந்நூத்தி ஐம்பத்தி ஆறு, அதாவது சானிட்டரி இன்ஸ்பெக்டர். இதையும் சேர்த்து ஓவராலா பார்த்தீங்கன்னா thousand seven hundred vacancies, thousand seven hundred vacancies. So இந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியர்லேயே பார்த்தீங்கன்னா சிவிலுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவிலுக்கு மொத்தம் ஐநூத்தி முப்பத்தொம்போது போஸ்டிங்கு. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் அண்ட் மெக்கானிக்கல் சேர்த்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாறு வேகன்சிஸ், இரநூத்தி பதினாறு வேகன்சி. ஸோ இதுக்குள்ளேயே தான் பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சர், நிறைய பேர் ஆர்கிடெக்சர் படிச்சிருப்பீங்க. ஆர்கிடெக்சருக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே தான் அடங்கக்கூடியதாக இருக்கும். டிகிரி ஸ்டாண்டர்ட்னா டிப்ளமோனா இந்த வேகன்சிஸ்குள்ள தான் அடங்கும். ஸோ இப்போ டிபார்ட்மெண்ட் வைஸ் பார்த்தாச்சு, உங்களுக்கு என்னென்ன வேகன்சிஸ் எவ்வளோ எவ்வளோன்றதை பார்த்தாச்சு. இது ஏன் நான் எதுக்காக இந்த வேகன்சியை ஸ்பிளிட் பண்ணி கொடுத்தேன்னா டிகிரி டிப்ளமோவை பின்னாடி நான் உங்களுக்கு சொல்றேன். அது வந்து இந்த இன்டர்வியூ கட் ஆஃப் கூப்பிடுவாங்கல்ல, இன்டர்வியூ ரேஷியோ, அதுக்கு வந்து இது யூஸ் ஆகும். சரியா, அது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நெக்ஸ்ட் இப்போ நம்ம என்ன கேள்வி சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த துறையில எவ்வளோ பணியிடங்கள் இது பார்த்தாச்சு. அடுத்து எல்லா போஸ்ட்டுக்கும் யார் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, அப்பாயின்மெண்ட் யார் பண்றாங்க, அந்த அத்தாரிட்டி யாருக்கு இருக்கு அப்படின்றத அவங்க நோட்டிபிகேஷன்லேயே ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன்று அசிஸ்டன்ட் இன்ஜினியர் நூத்தி நாற்பத்தி ஆறு வேகன்சிஸ் என்ன பண்ணாங்கன்னா கார்பரேஷன் கமிஷனர், யாரு கார்பரேஷன் கமிஷனர் தான் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டியா இருப்பாங்க. நூத்தி நாற்பத்தி ஆறு வேகன்சி. அதே மாதிரி நூத்தி ஐம்பத்தி ஆறு வேகன்சி இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர். ஸோ இவங்க எல்லாத்துக்கும் யாரு தான் பார்த்தீங்கன்னா டிராஃப்ட் மேன், இவங்க எல்லாத்துக்கும் கார்பரேஷன் கமிஷனர் தான் இருப்பாங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க. சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இது எல்லாத்துக்குமே கார்பரேஷன் கமிஷனர் தான் போஸ்டிங் போடுவாரு. அடுத்து municipalities, director of municipal administration. So இந்தந்த போஸ்டிங்லாம் யார் போடுவாங்கன்னா டைரக்டர் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க தான் வந்து அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முனிசிபல் கமிஷனர் தான் பார்த்தீங்கன்னா டவுன் பிளானிங்க்கு ஜூனியர் இன்ஜினியரிங், ஜூனியர் இன்ஜினியர் இதுக்கு யாரும் பார்த்தீங்கன்னா முனிசிபல் கமிஷனர் தான் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி.
அதுக்கப்புறம் வேற யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா அடுத்து முனிசிபல் கமிஷனர் தான் இந்த இதுக்கும், எது ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டும், ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கும் அவங்க தான் இன்சார்ஜ். அதுக்கப்புறம் Number of vacancy assistant engineer, இதுக்கு அவங்க போஸ்டிங் அத்தாரிட்டி போடலாமாங்க. அது மேபி வந்து டிஎம்ஏ, அதாவது டிஎம்ஏவோட பொறுப்பாக தான் இருக்கும். சரிங்களா? முனிசிபல் கமிஷனரோட பொறுப்பாக தான் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓவராலாக நம்ம எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டோம். ஓவராலாக எக்ஸாம் எழுதி நம்ம முடிச்சாச்சு. ஸோ இப்போ யார் யார் போஸ்டிங் அத்தாரிட்டி இருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ அடுத்து அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூக்கு என்ன ரேஷியோ, ரிசல்ட் எப்போ வரும். ஃபர்ஸ்ட் நான் ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்றதுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுட்டேன். அதாவது செப்டம்பர்ல இருந்து அக்டோபர் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா தயவு செய்து வீடியோ போய் பார்த்துருங்க. ரிசல்ட் எப்போ வரும், வந்தா எப்போ வரும், வரலனா எப்போ, அதாவது ரிசல்ட் லேட் ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டிஎன்பிசிஐ பின்னுக்கு தள்ளுகிறதா அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ரிப்போர்ட் ஒன்று நம்ம பார்த்துருப்போம். அதையும் மேலே ஐ பட்டன்ல கொடுக்குறேன். ஏன்னா அடுத்த தடவை டிஎன்எம்யூடபிள்யூஎஸ் டிஎன்பிஎஸ்சி நடத்துறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். சரியா? அது ஒண்ணு. கட் ஆஃப் அனாலிசிஸ் நம்ம எப்போ கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோல நிறைய இன்னும் உங்களுக்கு டேட்டா சொல்ல போறோம். அந்த டேட்டா சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடும். சரியா? ஓகே. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம்னா டிப்ளமோ. டிப்ளமோ தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போ நடந்துச்சு exam? June twenty nine. So இதுல மேபி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக விடுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. தனித்தனியாக விடுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்கு. ஏன்னா டிப்ளமோ வேற, டிப்ளமோ ஒரு நாள் எழுதிருப்பீங்க, டிகிரி ஒரு நாள், இல்லை காலையில சாயங்காலம் அந்த மாதிரி கூட டிப்ளமோ ரிசல்ட், டிகிரி ரிசல்ட், இல்லை தனித்தனி லிங்க் ஓப்பன் பண்ணி போய் பார்க்குற மாதிரி இருக்கலாம். இது எப்படி வேணாலும் அவங்க கொடுக்கலாம். இப்போ டிப்ளமோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் எவ்வளோ வேகன்சிஸ்? ஆயிரத்தி எழுநூறு வேகன்சிஸ். டிப்ளமோவுக்கு பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூறு வேகன்சிஸ். நான் டிப்ளமோவுக்கு மட்டும் சொல்றேன் இப்போதைக்கு ஆயிரத்தி எழுநூறு வேகன்சிஸ். அப்ளை பண்ணவங்க எவ்வளோ பேருங்க? அப்ளை பண்ணவங்க எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சு பேர். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சு பேர் மொத்தம் டிப்ளமோவுக்கு அப்ளை பண்ணாங்க. இதுல டிகிரி கிராஜுவேட்ஸும் வருவாங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஆனா மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சு பேரு. சரியா? ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சு பேரு. ஸோ இப்போ நீங்க ஆயிரத்தி எழுநூறு பேர் தான் வந்து நமக்கு போஸ்டிங். இப்போ ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர் அப்ளை, ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சு பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன ஆகுதுன்னா ஹாலுக்கு மினிமம் வந்து பத்து பர்சன்டேஜ் பேர் வரல. ஸோ அப்படி இருக்கக்கூடியப்ப ஒரு எட்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேர் வரல அப்படின்னு வச்சுக்கோ. அப்போ உங்களோட எக்ஸாம் எழுதினவங்க லிஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் வரலன்னா தொண்ணூறாயிரத்தி எண்பத்தி அஞ்சு தொண்ணூறாயிரத்தி எண்பத்தஞ்சு பேர் தான் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. எதுக்கு? டிப்ளமோக்கு. இது அனலைஸ் பண்ணதுனால சொல்றேன், டிப்ளமோக்கு. அப்ப ஆயிரத்தி எழுநூறு பேரை இந்த தொண்ணூறாயிரத்தி எண்பத்தஞ்சால டிவைட் பண்ணீங்கன்னா ஒரு போஸ்டுக்கு எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர். அப்ராக்சிமேட்டா நூத்தி இருபத்தஞ்சுல இருந்து நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர். சரியா? இந்த தொண்ணூறாயிரத்துக்கும் டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வரும் பேருன்னா நூத்தி இருபத்தஞ்சு பேர் வருவாங்க. அதாவது நீங்க இந்த ஆயிரத்தி எழுநூறு பேருக்கு எத்தனை பேரை சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எத்தனை பேர் போட்டியிடுறீங்க, இது எத்தனை பேரை போட்டியிடுறீங்க அப்படின்றத தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு பேர் போட்டியிடுறாங்க? ஒரு போஸ்ட்டுக்கு நூத்தி இருபத்தஞ்சு பேர் போட்டி போடுறீங்க ஒரு போஸ்ட்டுக்கு. இது முக்கியமானது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல கட் ஆஃப் என்ன, அதாவது உங்களுக்கு இன்டர்வியூ எப்படி எத்தனை பேர் கூப்பிடுவாங்க? டிப்ளமோ கேண்டிடேட்ஸா இருந்தாங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூவை ஓவராலாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓவராலாக இன்டர்வியூக்கு என்ன ரேஷியோல கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் அவங்க கூப்பிடுறது ஒன் is to three. But இந்த தடவை அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஒன் is to five கூப்பிடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஒன் is to three அப்படின்னு வச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் is to த்ரீனா இப்போ ரெண்டாயிரம்னா ஆறாயிரம், ஐயாயிரத்தி சம்திங். அப்போ ஐயாயிரத்தி அறநூறுல இருந்து எட்டாயிரத்தி ஐநூறு பேர் மினிமம்னா ஐயாயிரத்தி அறநூறு, மேக்ஸிமம்னா எட்டாயிரத்தி ஐநூறு பேரை கூப்பிடுவாங்க. புரியுதாங்க? இன்டர்வியூக்கு ஒன் is to த்ரீனாலும் போட்டேன், ஒன் is to ஃபைவ்னாலும் நான் உங்களுக்கு போட்டுட்டேன். ஸோ இப்போ புரியுதா? அப்ளை பண்ணியிருக்காங்க, அதுல பாதி பேர் பத்தாயிரம் பேர் வரல. ஒரு போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் போட்டிடுறீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேரை சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டா ஐயாயிரத்தி அறநூறுல இருந்து எட்டாயிரத்தி ஐநூறு பேர். ஸோ இப்போ இந்த ஐயாயிரத்தி அறநூறுல இருந்து எட்டாயிரத்தி ஐநூறு பேரை கலெக்ட் பண்றதுக்கு தான் உங்களுக்கு என்ன ஆகுது, அதாவது கூப்பிடுறதுக்கு தான் cut off major role play பண்ணும். Cut off major role play பண்ணும். அப்ப கட் ஆஃப்ல நம்ம எந்த ரேஞ்சில் இருக்கணும், இந்த ஐயாயிரத்தி அறநூறு எட்டாயிரத்தி ஐநூறு பேருக்குள்ள வரணும் அப்படின்னா கட் ஆஃப் எந்த ரேஞ்சில் இருக்கணும். டிப்ளமோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஈஸி தான். ஸோ கட் ஆஃப் கூடுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் நம்ம கட் ஆஃப் அனாலிசிஸ்ல நான் அதை உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். ஒவ்வொரு கே கேட்டகரி வைஸா எப்படி அவங்க கொடுப்பாங்க, எப்படி வந்து அவங்க வந்து கட் ஆஃப் அனலைஸ் பண்ணுவாங்க, எந்த கட் ஆஃப் இருக்கணும், என்னோட ப்ரிடிக்ஷன் அனாலிசிஸை மட்டும் நான் சொல்றேன். ஸோ ஓவராலாக டிப்ளமோக்கு எவ்வளோ பேரை கூப்பிடுவாங்க அப்படின்றது தெரிஞ்சிச்சா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட் டிகிரி. டிகிரி டிகிரி எப்போ நடந்துச்சு? ஜூன் முப்பது. ஜூன் முப்பது நடந்துச்சு. இதுக்கு மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு போஸ்டிங். இதுல மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு போஸ்டிங்கு. ஸோ இதுக்கு எவ்வளவு பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு.
தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. இதுல மேக்சிமம் வந்து எக்ஸாம்ஸ்க்கு போயிட்டாங்க. மினிமமா பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தி அஞ்சாயிரம் பேர் மினிமமா பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் அட்டன் பண்ணியிருப்பாங்க இந்த எக்ஸாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது லீவ் எல்லாம் போக தொண்ணூத்தி அஞ்சாயிரம் பேர் அட்டன் பண்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அப்ப தொண்ணூத்தஞ்சாயிரம்னா இதுல ஒரு போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் போட்டியிடுவாங்க, இதுல ஒரு போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் போட்டியிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தஞ்சு பேர் ஒரு போஸ்ட்டுக்கு டிகிரியை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் காம்படிட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தஞ்சு பேர் இந்த அப்ளிகேஷனை வச்சு நம்ம சொல்றதுல போட்டிட்டு இருக்காங்க. சரியா? ஸோ இதோட வேக்கன்சிஸ் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, கால்குலேட்டர் போடாம விட்டது தப்பா போச்சு. ஒரு நிமிஷம் இருங்க. தொண்ணூத்தி அஞ்சாயிரம் டிவைடட் பை சாரி இந்த இடத்துல திருத்திக்கோங்க, இந்த இடத்துல ஒரே ஒரு நிமிஷம் திருத்திக்கோங்க. இதுக்கு தான் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது பேர், அதாவது ஐம்பத்தஞ்சு பேர். ஏன்னா இதுல வேகன்சிஸ் கூட இல்லை, அதான் மிஸ் பண்ணிட்டேன் பாத்தீங்களா. இதுல வந்து எவ்வளவு பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி அஞ்சு பேர் இங்கே தான் வருவாங்க. ஒரு போஸ்ட்டுக்கு ஐம்பத்தி அஞ்சு பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. எது டிப்ளமோக்கு, ஏன்னா வேகன்சிஸ் இங்க கூட. சரியா? ஆயிரத்தி எழுநூறு வேகன்சிஸ் கிட்ட வருது, ஒரு போஸ்ட்டுக்கு ஐம்பத்தஞ்சு பேர். ஆனா இங்க உங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க வேகன்சிஸ் கம்மி. இங்க வந்து ஒரு போஸ்ட்டுக்கு எவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சுல இருந்து நூத்தி முப்பது பேர். ஸோ சின்ன க லிட்டில் கன்ஃபியூஷன் தான், வேற ஒன்றும் இல்லை. நூத்தி இருபத்தஞ்சுல இருந்து நூத்தி முப்பது பேர், அதாவது டிகிரிக்கு தான் பாத்தீங்கன்னா காம்படிஷன் அதிகமா இருக்கு. டிப்ளமோக்கு வந்து ஓரளவுக்கு, அதாவது மினிமமா ஒரு செவன்டி பர்சன்டேஜ் வந்து காம்படிஷன் கிடையாது டிப்ளமோக்கு. செவன்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு எதுல இருக்குன்னா டிகிரியில தான் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. சரியா? அதுலயே டிகிரி முடிச்சவங்க டிப்ளமோ எழுதியிருப்பாங்க, அது வேற விஷயம், அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம். ஸோ இதன்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பேரை இதுல கூப்பிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபது பேர், நூத்தி ஐம்பது பேர்னு கூட வச்சாலும் அஞ்சு பேர்னா உங்களுக்கு எவ்வளவு ஆச்சு? ஸோ ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு போஸ்ட்டுக்கு அப்ப எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு போஸ்ட், எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு போஸ்ட் கிட்டத்தட்ட டிகிரிக்கு உங்களுக்கு இன்டர்வியூக்கு எவ்வளவு கூப்பிடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா one is to three or one is to ஃபைவ்ன்ற ரேஷியோல கூப்பிட்டாங்கனாலும் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒன் is to த்ரீனா உங்களுக்கு எழுநூறு எண்ணூறு, அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு, அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ஒரு நாலாயிரம் பேரை கூப்பிடுவாங்க. ஸோ அப்ப அந்த நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து நாலாயிரம் பேர்னா எவ்வளோ எவ்வளோ கட் ஆஃப் ரேஞ்சில் இருக்கணும்? ஏன்னா இதுல வந்து மேக்ஸிமம் கம்மியாகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸா இருக்கு டிகிரியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கொஸ்டின் உங்களுக்கு கொஞ்சமே டஃபா இருந்துச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியோட ஸ்டாண்டர்ட் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. இந்த கால்குலேஷனை தவறு பண்ணிட்டு தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. நீங்க யோசிக்கலாம் என்னடா இவன் லூஸ் தரமா பேசிட்டு இருக்கானே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பட் அது நம்ம வந்து என்னன்னா இந்த அனாலிசிஸ் எதுக்குன்னா கட் ஆஃப் உங்களுக்கு சொல்றப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
கட் ஆஃப் நீங்க வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறப்ப நீங்க எத்தனை பேர்ல ஒரு ஆளை செலக்ட் ஆகணும் அப்படின்றத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் அந்த அவேர்னஸே இல்லாம இருக்கீங்க. சரியா? அடுத்து இன்டர்வியூக்கு செலக்ட் இன்டர்வியூக்கு கூப்பிடுறதுதான். அதுல ஃபர்ஸ்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அங்க இருந்து தான் உங்களுக்கு இன்டர்வியூ போவாங்க. இன்டர்வியூக்கு அறுபது மார்க். ஸோ அது போக தான் உங்களுக்கு அந்த நானூத்தம்பதுக்கு எவ்வளவு மார்க் வாங்குறீங்கன்றதை பொறுத்து அதுக்கப்புறம் தான் இதை என்ன பண்ணுவாங்க, ப்ளஸ் பண்ணுவாங்க. கிளியராங்க? ஸோ ஓவராலா வந்து என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? எப்படி கூப்பிடுவாங்க என்னன்றத? ஆனா அதாவது ஆன்சர் கீ எப்போ வரும்ன்றதுக்கும் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். மேக்ஸிமம் விடணும் அவங்க, இல்லாட்டி லேட்டாக தான் விடுவாங்க. அதுக்கும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அது வீடியோ உங்களுக்கு லாஸ்ட்ல வரும். சரியா? ஸோ தயவு செய்து வந்து இந்த அனாலிசிஸ் எல்லாம் தயவு செய்து ஏன் தெரிஞ்சுக்கோங்கன்னா, இப்ப எவ்வளவு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, கட் ஆஃப் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க கட் ஆஃப் ஒன்று ப்ரிடிக்ட் பண்ண போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எவ்வளவு பேர் அப்ளை பண்ணாங்க அந்த ஒரு கால்குலேஷன். ரெண்டாவது எவ்வளவு பேர் எக்ஸாம் எழுதுனாங்க, இதுதான் முக்கியம். அப்ளை கூட விட்டுலாம், எவ்வளவு பேர் எக்ஸாம் ரைட் பண்ணாங்க மொத்தம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஓவராலா பாத்தீங்கன்னா ஆஹ் இதுல ஒரு தொண்ணூறாயிரம், இதுல ஒரு தொண்ணூத்தஞ்சாயிரம், இவ்வளவு பேர் தான் வந்து எக்ஸாமே எழுதியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம்ல உங்களுக்கு காம்படிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல ஒரு மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் பேர் தாங்க காம்படிஷனு. முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் பேர் தான் காம்படிஷனு. ஏன்னா நல்லா படிக்கிறவங்க நிறைய பேர் வந்து சும்மா எழுதுறவங்க வந்து இருப்பாங்க. ஆனா நல்லா படிச்சு எழுதுறவங்க வந்து இவ்வளவு பேர் தான். இதுவே நான் சொல்றது அதிகம் தான். உங்களுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பத்தாயிரம் தான் மினிமம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா பத்தாயிரம் அப்படின்றதான் உங்களுக்கு அதாவது டஃப் காம்படிஷன் அப்படின்றது. ஸோ அப்ப யோசிச்சு பாருங்க, பத்தாயிரத்துல இருந்து டிகிரிக்கு எவ்வளவு தேவை? டிகிரிக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறுல இருந்து நாலாயிரம் அந்த ரேங்க்குள்ள இருந்தா போதும். டிப்ளமோக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுல இருந்து பத்தாயிரம், எட்டாயிரத்தி ஐநூறுல இருந்து பத்தாயிரம். சரியா? புரியுதாங்க? எட்டாயிரத்தி ஐநூறுல இருந்து பத்தாயிரம் ரேங்க்குள்ள இருந்தா உங்களால என்ன பண்ண முடியும், இந்த இதுல ஓரளவுக்கு இன்டர்வியூ அந்த கவுன்சிலிங்ல போறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் அதுக்கு எவ்வளவு மார்க் வேணும் அப்படின்றத தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து நான் சும்மா நினைச்சு இது பண்றேன்னு இல்லை, இதை வந்து அனலைஸ் பண்ணி ரிட்டர்ன் பண்ணி எழுதி இதெல்லாம் வந்து முக்கியமா டேட்டா அனலைஸ் பண்ணி தான் போட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம நண்பர் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சார் ஆர்டிஐ போட்டு வந்து எவ்வளவு கம்யூனிட்டி வைஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து கேட்டு சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். பட் ஆர்டிஐ போட்டு நம்ம கிட்ட அஃபிஷியல் இது வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அதையும் நம்ம நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனல்ல யாரும் புதுசா இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டீட்டெயில்ஸ் கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. கட் ஆஃப் சொல்றப்ப இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும், அதே மாதிரி tnmaws அடுத்து வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்எஸ்சி ஜேஇ, ஆர்ஆர்பி ஜேஇலாம் அடுத்தடுத்து வரும். ஸோ அதுக்கு எல்லா விதமான மெட்டீரியல்ஸும் அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க நம்ம இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க, கால் பண்ணாதீங்க. அதே மாதிரி அப்படி இல்லைன்னா R L A academy dot com R L A academy dot com அந்த வெப்சைட்ல போயிட்டு இந்த பிடிஎஃப் மெட்டீரியல்ஸை நீங்கள் பே பண்ணிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கலாம், பட் பொறுமையாக பாருங்க, நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு புரியும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி. Thank you so much.